ஓம் மங்களேஷாய வித்மஹே சண்டிகா பிரியாய தீமஹி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது மாத கிரகங்களான அந்த புதன், சுக்கிரன், சூரியன், அடுத்து செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நகரக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் இருக்கு. இந்த மாதத்துல இந்த நான்கு கிரகங்களும் ராகுவோட சேர்க்கை பெற்று செயல்பட போகுது. அதுல அந்த புதனாகப்பட்டவர் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் அந்த மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சூரியனாகப்பட்டவர் அந்த பதிமூன்றாம் தேதி மகர ராசியிலிருந்து அந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உச்சம் பெற்ற அந்த செவ்வாய் பகவான் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நான்கு கிரகங்களும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில இருந்து ராகுவோட செயல்பட போகுது. இதனால கிட்டத்தட்ட பிற்பகுதியில ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. ஆஸ் யூஷுவல் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் மீன ராசியில அந்த சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதனால ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கிய ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள் நம்ம தனுசு ராசி அன்பர்கள் தான். வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் இருந்தாலும் ஆஹ் பினிஷிங் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ரொம்ப அபரிமிதமான ஒரு நல்ல ஒரு ஆஹ் செயல்கள் அப்படின்றது இவர்களினுடைய வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய ஒரு புண்ணியங்கள்னால காப்பாற்றப்படுபவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். ஆனா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரொம்ப போராட்டம் ஜாஸ்தியா இருக்கு, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு ஏக்கம் இவர்களினுடைய ஆழ் மனதுல இருக்கும். நீங்க நல்லா திங்க் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பிரச்சனைகள்ல இருந்தும் எப்படி மீண்டு வந்தீங்க அப்படின்றத உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்றது உங்களுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை அப்படின்றது இருக்கு. இந்த ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கையினால அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை, ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு பாதிப்புகள், தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள், தேவையில்லாத வருமான பிரச்சனைகள், தேவையில்லாத வேலை இழப்புகள், இது எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
சில பேருக்குமே பாத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் ஏழரை சனி முடியவே இல்லை போல இருக்கு மேடம், ரொம்ப பாதிப்புகளை அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், எங்களால அதுல இருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சனி பகவான் மட்டுமே காரணகாரியர் காரணகர்த்தா கிடையாது. ஏன்னா சனி பகவான் அப்படின்றது வந்து ஒரு நீதிகாரகன், ஒரு ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரு கிரகம் தான். அப்போ அந்த சனி மட்டுமே உங்களுக்கு அந்த ஒரு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. எல்லா கிரகங்களினுடைய கோச்சார நிலவரங்கள், உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி அமைப்புகள், இது எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் உங்களுக்கு சில பிரச்சனைகளையும் கொடுக்கும், நன்மைகளையும் கொடுக்கும். எல்லாமே ஒவ்வொரு இடத்துல செயல்படும். நம்ம இப்போ ஒரு தசா புத்தியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தசாநாதன், புத்திநாதன், அடுத்து அந்தரம், அடுத்து சூட்சுமம், இப்படி அந்த ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களினுடைய அமைப்பை வைத்து, கோச்சார கிரகங்களினுடைய நிலவரங்களை வைத்துதான் நம்ம கண கணக்கிட்டு நம்ம அந்த ப்ரெடிக்ஷனை சொல்றோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி அந்த சனி பகவானால மட்டுமே அந்த பிரச்சனைகள் வரும்? வரவே வராது. அதனால அந்த மாதிரியாக சில நெகட்டிவான விஷயங்களை இந்த dhanusu ராசி என்பர்கள் நினைச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவர்களுக்கு பிப்ரவரி மாதத்துல நிறைய வளர்ச்சிகள், வருமான வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களே ரொம்ப இனிக்க இனிக்க பேசக்கூடிய ஒரு நபர்கள் தான். இந்த மூன்று நபர்களுமே பாத்தீங்கன்னா, மூன்று நட்சத்திர அன்பர்களுமே பாத்தீங்கன்னா ரொம்ப இனிமையா பேசக்கூடியவர்கள், ரொம்ப ஹானஸ்டா இருக்கக்கூடியவர்கள். அதாவது நேர்மைக்கு ஒரு பெயர் போனவர்கள் அப்படின்னு சொன்னா இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் தான். நேர்மையை தவிர வேற எதுவுமே இவர்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த நேர்மையை தவிர வேற எந்த எந்த பாதையிலையும் பயணிக்காதவர்கள் இந்த dhanusu ராசி என்பர்கள். ஆனா இவர்கள் கூட இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாங்க. இவங்க ஒண்ணு செஞ்சா அதற்கு நேர் எதிர்மாறா செய்வாங்க. இவர்கள் தொழில் செஞ்சா அந்த தொழில் ஏதாவது ஒரு குளறுபடியை செய்யறதுக்கு உண்டா செய்யறதுக்காகவே இவர்களினுடைய கூட டிராவல் பண்றவங்க இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இப்படி எல்லா விஷயத்தையும் அனுசரிச்சு அனுசரித்து வாழக்கூடியவர்கள் இந்த dhanusu ராசி என்பர்கள். இந்த dhanusu ராசி என்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது ஒரு விதத்துல உடல் பலவீனங்களை கொடுக்கும். மன ரீதியான பலவீனங்கள், அதை தவிர உடல் ரீதியான பலவீனங்கள். சுகஸ்தானத்துல சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மூட்டு வலிகள், கால் தொந்தரவுகள், எலும்பு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், கல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், தைராய்டு, இந்த மாதிரியாக ஏதோ ஒரு இடத்துல அந்த தொந்தரவுகளை இந்த ஆஹ் அர்த்தாஷ்டம சனி இந்த Dhanusu ராசி என்பவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்லாதான் போயிட்டு இருந்தேன், ஆனா பாத்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல என்னால கால்ல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு என்னமோ கால்ல ஒரு தேவையில்லாத பிரச்சனை, இப்படி எல்லாம் அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது அப்படியே டவுன் ஆக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய அந்த பலத்தை அப்படியே உங்களை ஆஹ் குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பிப்ரவரி மாதம். அந்த மூன்றாம் இடத்துல ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கிறதுனால அந்த சனியினுடைய பவர் அப்படின்றது இந்த இடத்துல குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல வேலை வாய்ப்புகள் இருந்தும் அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உங்க ஒரு நல்ல பெயர் இல்ல, அர அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, உங்களுடைய உயர் அதிகாரிகள் தொந்தரவு கொடுக்குறாங்க, இப்படி உங்களுடைய வேலை இடத்துல நிறைய பிரச்சனைகளோட வேலை பார்த்துட்டு இருந்த இந்த Dhanusu ராசி என்பவர்கள் அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது. இந்த ராசி பெண்கள் தன்னுடைய வேலையில ரொம்ப உயர்ந்த உச்சத்தை அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதாவது என்ன சொல்றது, இந்த ராசி பெண்களா இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ராசி பெண்கள் இந்த பிப்ரவரி மாதம் மிக உயர்ந்த இடத்தை அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அது சொசைட்டியாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், வேலை ரீதியாக இருக்கட்டும், பிசினஸ் ரீதியாக இருக்கட்டும், எந்த துறை சார்ந்து இருந்தாலும் பெண்கள் இந்த பிப்ரவரி மாதத்துல நிறைய ஒரு உயர்வை அடைவதற்குண்டான ஒரு நேரம். சொசைட்டில உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு நல்ல ஒரு பாராட்டு மிகுந்த சில செயல்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த Dhanusu ராசி என்பர்கள் தன்னுடைய உயர்வை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம். அங்க சொந்தமாக தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான சில முயற்சிகளை செய்யறது, இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி சில விஷயங்களை செய்து அங்க நீங்க ப்ராடக்டை சேல் பண்றது, அங்க குறைந்த அளவுல சில விஷயங்கள் உணவு சம்பந்தப்பட்ட சில தொழில்களை செய்யறது, இந்த மாதிரியாகலாம் இந்த Dhanusu ராசி என்பர்கள் இந்த மாதத்துல சில விஷயங்களை எடுத்து செய்யறதுக்குண்டான ஒரு நேரம். முயற்சிகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட சில கேள்விகள்லாம் இருக்கும். எனக்கு வந்து என்னுடைய குழந்தை வந்து வெளிநாட்டுல படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா அதற்குண்டான வருமானம் என்னால சம்பாதிக்க முடியுமா, அந்த பொறுப்பை என்னால எடுத்துக்க முடியுமா? இந்த Dhanusu ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே பாத்தீங்கன்னா தன்னை சார்ந்தவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அவர்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை இவர்கள் நிறைவேற்றணும்னு நினைப்பாங்க. அந்த நிறைவேற்றணும் அப்படின்ற போது ஏழரை சனியின் பொழுதுல கண்மூடித்தனமாக சில விஷயங்கள் எல்லாம் செய்து மாட்டிருப்பாங்க.
இப்போ பாத்தீங்கன்னா எதையுமே ஒரு ஆராய்ந்து செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு வந்துருச்சு. அதனால இந்த மாதிரியான சில உங்களுடைய பர்சனல் லைஃப்ல இருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், numerology படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.